Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் மணக்க மணக்க கல்யாண விருந்தில் சாப்பிட்ற மாதிரி ரசம் தான் வைக்க போகிறோம். இந்த ரசத்தோட சுவைக்கு இன்னும் கொஞ்சம் சாதம் சாப்பிட்லாமான்னு தோணும். அந்த அளவுக்கு இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம். பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, மூணு வரமிளகாய், காரம் அதிகமாக வேணும்னா இன்னொன்று சேர்த்துக்கோங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு. இதை ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம். கருகாத அளவுக்கு வறுத்துட்டோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தை சேர்த்து பேன் சூட்லேயே ஒரு முப்பது செகண்ட் வறுத்துக்கலாம். எல்லாமே வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து நல்லா ஆற வச்சு பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு நாலு தக்காளியை பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ஆறின பிறகு ஒன்று ரெண்டாக நறுக்கி மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி இந்த தக்காளி பேஸ்ட்டை வாணலியில் ஊற்றிக்கலாம். மிக்சி ஜார் அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் மூணு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக நறுக்கி போட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ஆறு ஏழு நிமிஷம் கொதிக்கட்டும். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை ஒரு கப் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், இதை வாணலியில் ஊற்றிக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு சின்ன துண்டு வெல்லம். புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதித்து வந்துருச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த பவுடரை போட்டுக்கலாம். இந்த மாதிரி தூவின மாதிரி போட்டுக்கோங்க, இல்லைன்னா கட்டியாயிரும். ஆறு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பை கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து ரெண்டு கப் தண்ணியில் வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை நல்லா மசிச்சு விட்டு வாணலியில் ஊற்றிக்கலாம். பருப்போட அளவு எழுபத்தி அஞ்சு கிராம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக நறுக்கின மல்லி இலையும் கொஞ்சமாக போட்டு கலந்து விட்டு கொதிக்க விட்டுடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. ரசம் நுரக்கட்டி வரும்போது இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ரெண்டு டீஸ்பூன் நெய், ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை காய வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாயையும் போட்டு கலந்து விட்டு ரசத்தில் ஊற்றிடலாம். இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் ரெண்டு பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. இதோடைய இன்னும் கொஞ்சம் பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு கலந்து விட்டு இறக்கிடலாம். மணக்க மணக்க அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த கல்யாண விருந்து ரசத்தை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.